இந்த vasi yogam தெரிஞ்சவங்க வந்து சுவாமி சிலையை பிரதிஷ்டை பண்ணும்போது கீழே வைக்கக்கூடிய யந்திரம் வந்து கைப்பட எழுதப்பட்டு ஜபம் செய்யப்பட்ட எந்திரமாக இருக்க வேணும். இப்போ இந்த வாசியோகத்தில் ஒரு திருமண தடையை வந்து விளக்க முடியும், ஒரு திருமண வாழ்க்கையை சரி பண்ண முடியும். அடுத்தது வந்து குழந்தை பேரின்மையை மேக்சிமம் சரி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, கர்மா விதிப்படி இருந்தால். ஒரு சிலர் கேட்பாங்க, கிடைக்குமா கிடைக்காதா? அந்த கேள்வி தப்பு. அப்போ கிடைக்காதுங்கிற ஆன்சர் மேக்ஸிமம் வரலாம், அது கிடைக்காமே தான் போயிடும் ஆக்சுவலாக. அது மாதிரி இந்த கேள்விகளை நல்ல கேள்விகளாக கேளுங்கன்னு சொல்கிறாங்கன்னா, இந்த எந்திரங்களை, ஆலயங்களுக்குரிய எந்திரங்களை கைப்பட வந்து உங்களுக்கு வாசியோகத்தில் பண்ணது தான். இன்றைக்கி navapashanam silai இந்த வாசியோகத்தில் பண்ணப்பட்டது தான். நான் பிளான் பண்ணி நான் ஒரு பெரிய மகான் நான் கண்டுபிடிச்சிட்டேன், அதெல்லாம் கிடையாது. அது சொல்லிக் கொடுக்குது. நமக்கு வந்து பிரபஞ்சம் வந்து எல்லாத்தையும் நமக்கு எதுக்கு அப்பப்போ சொல்யூஷன் நமக்கு கொடுத்துருது. இதைத்தான் ஓஷோ திரும்ப திரும்ப சொன்னார், விழிப்புணர்ச்சியோடு நிகழ்காலத்தில் இருங்க, ஒரு குழந்தை மாதிரி இருங்கன்னாரு.
Irai Thedi நேயர்களுக்கு வணக்கம். vasi yogam பற்றி நம்ம பேசிட்டே இருக்கோம் தொடர்ந்து. இந்த வாசியோகத்தை பற்றி இன்னும் சில கேள்விகள் கேட்க வேண்டியிருக்கு. நம்முடைய டாக்டர் Bhushanji pazhaniyappan சார் அவர்கள்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஒரு கலையை நம்ம கற்றுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நம்ம பயன்படுத்தணும். அது வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து நம்ம அப்ளை பண்ணணும். அதுவும் ரியல் டைமில் வந்து அப்ளை பண்ணணும் எந்த ஒரு விஷயத்தையும். அப்படி இந்த vasi yogam கற்றுக்கிட்டவங்க எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க சார்? ஏன்னா நீங்கள் வந்து வேறு கெட்ட விஷயத்துக்கு அதை பயன்படுத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. வேறு எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க? நமக்கு நம்ம அதை அப்ளை பண்ணிக்கலாமா, இல்லை மற்றவங்களுக்காக தான் அதை பண்ணணுமா?
இப்போ நாங்கள் வந்து நிறையா பண்ணியிருக்கோம். அந்த 40 ஆண்டு காலத்தில் நல்ல விஷயங்களுக்கு அதை பயன்படுத்தி கொடுத்துருக்கோம். எப்படின்னா, இப்போ ஒரு எந்திரங்கள் உண்மையாக, இப்போ கோயில் கும்பாபிஷேகம் பண்ணும்போது என்ன பண்ணுறாங்கன்னா உண்மையான மூலிகைகளை பயன்படுத்தி பண்ணாங்க. அப்புறம் வந்து சமித்துக்கள், அத்தி, ஆல், அரசு, வன்னி, கருங்காலி, நாயுருவி, சீந்தில், எருக்கு, முறுக்கு, இதை தான் பயன்படுத்தி ஹோமங்கள் பண்ணாங்க. இதான் பண்ணணும் முறை. இன்றைக்கி வெளிநாட்டில் கூட இங்கேருந்து வெட்டி எடுத்துகிட்டு போய் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம ஊரில் எடுத்த உடனே சவுக்கு கட்டை 50 கிலோ அப்படின்னு எடுத்துட்டாங்க. தமிழகத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டை குறை சொல்லலை, அற்புதமாக இந்த யாகங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய மூலிகைகள் இது. இது இல்லாமல் கிட்டத்தட்ட 188 மூலிகைகளுக்கு மேலே யாகத்தில் பயன்படுத்துகிற மூலிகைகள் இருக்குது. வலம்புடி, இடம்புரி, அம்மான் பச்சரிசி, அடங்காப்பிடாரி, இப்படி நிறைய மூலிகைகள் இருக்குது. பேய் மிரட்டி, பேய் விரட்டி இதெல்லாம் இருக்குது. ஆக்சுவலாக நீங்கள் பேய் மிரட்டினோன்னா பேயை மிரட்டுறதில்லை, அது வேற ஒரு கணக்கு இருக்குது. மனப்பேயின்னு கூட ஒன்று இருக்குது. இதெல்லாம் பயன்படுத்தி பண்ணாங்க.
இந்த vasi yogam தெரிஞ்சவங்க வந்து சுவாமி சிலையை பிரதிஷ்டை பண்ணும்போது கீழே வைக்கக்கூடிய யந்திரம் வந்து கைப்பட எழுதப்பட்டு ஜபம் செய்யப்பட்ட எந்திரமாக இருக்க வேணும்.
ம். இருக்கணும்.
இந்த கைப்பட எழுதக்கூடிய எந்திரங்கள் வாசியோக முறைப்படி சரக்கலையில் வந்து உங்களுக்கு அப்புலையோ பிருத்திவிலையோ எழுதப்படணும்.
சரி.
இந்த கணிதம் அறியாதவர்கள் வந்து பஞ்சபட்சி சாஸ்திர அடிப்படையில் அரசு காலத்திலேயோ ஊன் காலத்திலேயோ எழுதணும்.
ம்.
எழுதுனா அது கண்டிப்பாக பலன் உண்டு, அது கண்டிப்பாக வந்து பவர் கூடிடும், தானாகவே கூட்டிடும், இயற்கையாகவே கூட்டிடும்.
சரி.
அந்த கால நேரங்கிறது அதுதான் ஆக்சுவலாக. இவங்க இங்கே ராகு காலத்தையும் யமகண்டத்தையும் பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க ஆக்சுவலாக.
ஆமா.
அதை பயன்படுத்துறது கூட ஹோரையை பயன்படுத்தலாம், அருமையாக பயன்படுத்தும். இந்த மூணையும் ஒழுங்காக செட் பண்ணி பயன்படுத்திட்டிங்கன்னா நீங்கள் வந்து அந்த எந்திரம் வந்து உருப்பெற்றுவிடும்.
ம்.
அதை அந்த எந்திரத்துக்கு வந்து அப்பயே பவர் கூடிடும். அப்புறம் தான் ஜபங்கள் மந்திரங்கள் இதெல்லாமே.
சரி.
ஏன்னா இது வந்து ஆக்கல்ட்ட சயின்ஸ், இதில் தந்திரமும் நிறையா இருக்குது. எப்போ பயன்படுத்துகிறோங்கிற தந்திரம் இருக்குது ஆக்சுவலாக. இப்போ இந்த வாசி யோகத்தில் ஒரு திருமண தடையை வந்து விளக்க முடியும், ஒரு திருமண வாழ்க்கையை சரி பண்ண முடியும்.
சரி. ம்.
அடுத்தது வந்து குழந்தை பேரின்மையை மேக்சிமம் சரி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கர்மா விதிப்படி இருந்தால்.
ம்ஹ்ஹ்ம்.
ஒரு சிலர் கேட்பாங்க, கிடைக்குமா கிடைக்காதா? அந்த கேள்வி தப்பு.
ம்.
ஆனால் நிறைய பேர் வாயிலேருந்து அப்படி தான் வரும்.
ம், ம், ம்.
அப்போ கிடைக்காதுங்கிற ஆன்சர் மேக்ஸிமம் வரலாம், அது கிடைக்காமே தான் போயிடும் ஆக்சுவலாக.
ஓ!
அது மாதிரி இந்த கேள்விகளை நல்ல கேள்விகளாக கேளுங்கன்னு சொல்கிறேன். ஆனால் சொல்லிக் கொடுத்து கேட்க சொல்லக்கூடாது, அப்புறம் திருப்பி கேட்டால் அது வேலை செய்யாது. ஒரு வாட்டி தான் இந்த ஒரு படத்தில் சொல்லுவாங்கள்ல, கோல்டன் வேர்ட்ஸ் கனாட் பி ரிப்பீட்டடுமா, அந்த மாதிரி இது.
ம், ம். ரிப்பீட்டட்னு மனசுல பட்டதை யதார்த்தமா கேட்கணும்.
ஆமாம், எதார்த்தம் கேட்கும்போது கரெக்டாக வந்து அந்த கேள்விக்கே அதில் பதில் அடங்கிடும்.
ம்.
இதுபோல் வந்து நோய் வாய்ப்படக்கூடியவங்களை மேக்ஸிமம் குணப்படுத்துறதுக்கு இது பயன் தரும். மருந்து சாப்பிட மருந்தை தேர்ந்தெடுத்து கொடுக்கறதுக்கு பயன்படும் ஆக்சுவலாக சொல்லப்போனால்.
சரி, சரி.
அதுக்கப்புறம் வந்து விபத்துக்களை தவிர்க்கிறதுக்கு, விபத்து நடக்க போகுதுன்னு தெரிஞ்சால், இப்போ நான் சிலருக்கெலாம் சிம்பிளாக சொல்லுவேன், சின்ன வயசு பசங்க விபத்து நடக்க போகுதுன்னு ஒரு கணிதம் எடுத்துட்டோம்.
ம். சரி.
செவ்வாய் வக்கரமாக இருக்குது, சனி தசையில் செவ்வாயோட புக்தி நடக்குது, ராகு தசையில் சனி புக்தி நடக்குது, விபத்து நடக்க போகுது அப்படின்னா இன்றைக்கி போய் பிளட் டொனேட் பண்ணுங்கள், உங்களுக்கு விபத்து நடக்கிறதா அவாய்ட் ஆகும்.
ம்.
இது வந்து ஏற்றுக்கூடியதாக இருக்கா இல்லையா?
இருக்கு.
இருக்குது. அதுபோல் பயன் தரத்துக்கு இந்த vasi yogam பயன்படும். டக்குன்னு தோணும், இது சம்பந்தமே இல்லாத ஒரு பரிகாரம் தோணக்கூடிய விஷயம் இந்த vasi yogam ஆக்சுவலாக. இது மாதிரி எல்லா விதத்துக்கும் இந்த கலையை பயன்படுத்தணுன்னா அதில் ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது ஆக்சுவலாக சொல்லப்போனால். அது போல் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு 25, 20, 22 வருடங்கள், 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு விஐபியை கடத்திட்டு போயிட்டாங்க.
ம், ம். ஓ!
அவருக்கு உயிருக்கு ஆபத்தான ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது சிலர் என்னை அணுகுனாங்க.
ம்.
அப்போ அதை அவரை வெளியில் அவரை உயிரோடு வெளியில் வருவாரா அப்படிங்கிற ஒரு பயம் எல்லாருக்கும் இருந்தது.
ம்.
அப்போ வந்து நான் அந்த வாசியோகத்தை பயன்படுத்தி தான் அவரை 24 மணி நேரத்துக்குள்ளே சில மூலிகைகளை பயன்படுத்தி அவரை பத்திரமா வெளியில் கொண்டு வந்து விட்டேன் ஆக்சுவலாக.
ஓ!
இந்த கலையை முழுசாக அறிஞ்சவங்க, கர்மாவை முழுசாக தெரிஞ்சவங்க யாரும் இதுக்கு மிக லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் டிமாண்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ அதெல்லாம் பண்ணுறாங்க. அப்போ நினச்சிருந்தா எத்தனையோ கோடிகளை கூட அந்த நேரத்துக்கு கூட டிமாண்ட் பண்ணியிருக்க முடியும். ஆனால் பத்திரமா கொண்டாந்து விட முடியும். அந்த அளவுக்கு இந்த கலை வந்து பயன் தரும்.
பயன் தரும்.
நோய்களை, பல நோய்களை குணப்படுத்துறதுக்கு உபயோகப்படும். ஒரு 90% உபயோகப்படும். நான் அடிக்கடி சொல்லக்கூடிய நிகழ்ச்சியை 90 80 ஏன் சார் சொல்கிறீங்க, நிறையா சக்ஸஸ்ஃபுல் ரேட்டிங் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிம்பாங்க. இல்லை, நான் சொல்லக்கூடியது வந்து நமக்கு மீறின ஒரு சக்தி இயங்கிக்கிட்டே இருக்குது. அதை மீறி நம்ம ஒன்றும் பெரிய விஷயங்கள் கிடையாது ஆச்சுங்களா. அதனால் வந்து இந்த கலையை பயன்படுத்தி எல்லா விஷயங்களையுமே செய்ய முடியும்.
சரி.
அத்தனை விஷயங்களையும் செய்ய முடியும். அதுக்காக 100க்கு 100% நான் தான் கடவுள் எல்லாத்தையும் செஞ்சிருவேன், இதுக்கு என்னை மிஞ்சி ஒன்றுமே இல்லை அப்படின்னு. ஏன்னா சில நேரத்தில் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயம் நடக்கும், ஒரு கட்டுப்பாடோட மூச்சு இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு சரி இவங்க இதை கேட்டிருக்காங்களே செய்யலாம் நம்ம நினைக்கும் போது அந்த கலை வந்து தாறுமாறாக ஓட ஆரம்பித்து அந்த இதுக்குள்ளே கண்ட்ரோலுக்குள்ளே வராது. அவங்களுக்கு செய்யணும்னு உட்காரும்போது நமக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்துடும். இல்லை நம்மளை ஒரு அடி அடிக்கிற ஒரு சாய் சாய்க்கும், இல்லைன்னா வந்து அந்த இதுக்கு அந்த ரொட்டீனாக கரெக்டாக போகிற அந்த கலை போகாமல் தாறுமாறாக ஓட ஆரம்பித்து அந்த செயலை செய்ய விடாமல் அவங்க கர்மா தடுத்துரும்.
தடுத்துரும்.
அதுவும் நடந்திருக்கு, அதுவும் நடக்காமல் அதுவும் நடக்குது. ஆனால் மேக்சிமம் ஒரு யந்திரம், நாங்கள் எழுதுகிற யந்திரம் எல்லாம் கைப்பட எழுதுவோம்.
சரி.
எந்திரங்கள் பயன் தருதாங்கிறதுக்கு இப்போ பாருங்கள், கோயில் கும்பாபிஷேகத்தில் பிரிண்டட் எந்திரத்தை மார்க்கெட்டில் வாங்கி அதுக்கு மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு அதை உருவி தேய்ச்சேன்னு சொல்லி கீழே வச்சு பிரதிஷ்டை பண்ணுறாங்க. அதுக்காக வைக்கக்கூடிய ரத்னங்கள் சொல்கிறது மணிமந்திர ஔஷதம்னே சொல்கிறது. ஔஷதம்ங்கிறது வந்து வியாதி சம்மந்தப்பட்ட விஷயம். மணிமந்திரத்தில் பாதரச மணி தான் மெயினு. அடுத்தது வந்து மந்திரங்கள், அதோட ரத்தனங்கள், நவரத்தனங்கள், மற்ற ரத்தனங்கள், உபரத்தனங்கள் நிறையா பயன்படுத்தியிருக்கோம். இந்த ரத்தனங்களை எல்லாம் பயன்படுத்தி பிரதிஷ்டை பண்ணக்கூடிய முறை நவரத்தனங்கள் இல்லாத இது கிடையாது. இந்த எந்திரங்களை, ஆலயங்களுக்குரிய எந்திரங்களை கைப்பட வந்து உங்களுக்கு வாசியோகத்தில் பண்ணது தான். இன்றைக்கி navapashanam silai இந்த வாசியோகத்தில் பண்ணப்பட்டது தான். அது கொடுக்குற உத்தரவு தான் இது. காலை நேரத்தில் விடிகாலையில் 2:30 மணிலேருந்து அந்த 4:30 மணிக்குள்ளே, நம்ம 4:30 to 6 பிரம்ம முகூர்த்தங்கிறோம். ஆனால் 2:30லேருந்து 4 மணியில் வந்து பிரம்ம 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 முகூர்த்தம் அது. அந்த நேரத்தில் சில விஷயங்களுக்கு ஒரு சொல்யூஷனாக இந்த vasi yogam வந்து கொடுக்குமா, அற்புதமான சொல்யூஷன் கொடுக்கும். சம்மந்தமே இல்லாமல் சொல்யூஷன் கொடுக்கும். இந்த கலை வந்து இன்ட்யூஷன்ஸை நிறையா கொடுக்கும். ஆக்சுவலாக அது நிறையா கொடுக்கும். ஆனால் இந்த கலை பயின்றவர்களுக்கு வந்து அவங்கள விட மற்றவங்களுக்கு தான் அதிகமாக பயன் தருமே தவிர அவங்களுக்கு பயன் வந்து மிக குறைவாக தான் இருக்கும். பொதுவாக எப்படி வந்து வைத்தியர்களுக்கு வந்து அவங்க பார்க்குற வைத்தியம் கேட்காது பார்த்திங்கன்னா, நீங்கள் அதே போல் அவங்களுக்கு இப்போ ஆனால் அந்த சித்த வித்தைங்கிறது வந்து ஒரு அற்புதமான கலை, அவங்களுக்கு பயன் தரும். அவங்களுடைய உடலை பரிசுத்தப்படுத்துறதுக்கும், அவங்க உடம்புல உள்ள டாக்ஸின்ஸ் எடுக்கிறதுக்கும், அவங்களுடைய சக்கராசை கிளென்ஸ் பண்ணுறதுக்கும், அவங்களுடைய ஆறாவை கிளென்ஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப பயன் தரத்தக்க கலை சித்த வித்தைங்கிறது, அற்புதமான கலை. ஆனால் இந்த வித்தை நான் சொல்லக்கூடிய வாசியோகம் பிறருக்கு பயன் தரக்கூடிய எல்லா விதமான லௌகீக வாழ்க்கைக்கு பயன் தரக்கூடிய விஷயத்தை இந்த கலை வந்து உதவி செய்யும். பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக
பொதுவாக வந்து நீங்கள் சொல்லுவீங்க, எதுக்குமே அந்த அமைப்பு இருக்கணும், அந்த விதி இருந்தால் தான் நடக்கும், நடக்காமல் போகிறதுக்கும் விதி இருக்குது, நடக்கிறதுக்கும் விதி இருக்குது. அப்படி நம்மளுடைய விதி இப்படி தான்னா அதை வந்து இதை மாற்றி அமைக்க முடியுமா இந்த vasi yogam?
இல்லை மாற்றி அமைக்கிறத விதியாக, விதியை மதியாவெல்லாம் அதுவே விதியாகத்தான் இருக்க முடியும். எப்படின்னா இப்போ நான் சொல்கிறேன் ஒரு விஷயத்தை அப்படின்னா எல்லாரும் கேட்டுறாங்கன்னா கிடையாது, நிச்சயமாக கிடையாது.
கிடையாது.
அதே போல் வந்து அவங்க விதி இருந்தால் தான் அதை கேட்குறாங்க.
கரெக்ட்.
அவங்களுக்கு ஒரு விதி இருந்தால் தான் அதை கேட்குறாங்க தான் உண்மை. நாங்கள் வந்து கடவுள்லாம் கிடையாது. நிறைய பேர் ஜோதிடர் காலில் விழுந்து கும்பிட்றது, சாமியார் காலில் விழுந்து கும்பிட்றது, அவர் பெரிய இதுங்கிறதெல்லாம் கிடையாது. நாங்கள் வந்து கடவுள்லாம் கிடையாது. ஆக்சுவலாக சொல்லப்போனால் நாங்கள் சொல்லித்தர அந்த கலையை கற்று வச்சுருக்கோம், சொல்லி கொடுக்குறோம். சிலர் தான் கேட்பாங்க, சிலர் கேட்க மாட்டாங்க. நிறைய பேர் கேட்க மாட்டாங்க. யாருக்கு விதி இருக்கோ அவங்க தான் கேட்குறாங்க, அவங்க தான் பார்க்குறாங்க. இப்போ ஒருத்தர் இன்றைக்கி நல்ல நண்பர், மிகப்பெரிய நிறுவனத்தோட ஓனர், கிட்டத்தட்ட அவங்களுடைய வருஷம் வந்து 2000 கோடி ரூபாய்க்கு மேலே டேர்ன் ஓவர் பண்ணுற ஒரு கம்பெனி.
சரி. சரி.
அந்த கம்பெனி ஓனர் ஒரு அடி பாம்பே ஏர்போர்ட்டில் உட்காந்துருக்கார், வெயிட்டிங், ஃப்ளைட் லேட்டு.
ம் ம் ம்
அப்போ சில நேரத்தில் பக்கத்தில் இருக்கவங்க நல்லா பேசுவாங்க. அது மாதிரி ஒரு சின்ன சந்தர்ப்பத்தில் பேச்சு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட பேசிகிட்டே இருக்கும்போது டைம் போயிட்டே இருக்குது.
ம்
அப்போ இவர் ஏதோ இவர் கேட்க அவர் கேட்க அவர் சொல்கிறாரு, நான் வந்து சில ஆலோசனையெல்லாம் இவர் பூஷன்ஜியை பார்ப்பேன் அப்படின்னு அவர் நம்பர் கொடுங்கன்னு வாங்கிக்கிறாரு.
ம். சரி.
அவர் ஃபோன் பண்ணி சிம்பிளாக தான் என்கிட்ட வராரு. நான் பணக்காரர், நான் கம்பெனி வச்சுருக்கேன்லாம் சொல்ல, அவரோட பெரிய பிரச்சனைக்கு நாங்கள் ஒரு தீர்வு கொடுத்தோம்.
ம். ம்ஹ்ம்.
அந்த தீர்வு வந்து சரியாயிடுச்சு, கிளியர் ஆகிடுச்சு.
சரி.
அவர் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கார், ரொம்ப வருஷம் ரொம்ப வாட்டி வராரு. அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தான் ஒருத்தர் வந்தவர் சொன்னார், வெளியில் உட்காந்துருக்கிற யாருன்னு தெரியுமா சார், நீங்கள் அவர் ரொம்ப நேரம் உட்காந்துருக்காரு அப்படின்னாரு. அதனால் என்னங்க, யாராக இருந்தாலும் ஒரே மாதிரி தான், நமக்கு இதில் ஒன்றும் வித்தியாசம் இல்லைங்க அப்படின்னு. இல்லை, ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தோட உரிமையாளர் சார், ரொம்ப சிம்பிளாக இங்கே அவர் பாட்டுக்கு அமைதியாக உட்காந்துருக்கார் அப்படின்னு.
ம்.
அப்புறம் கேட்கும்போது அவர் சொன்னார், நான் வந்து ஏர்போர்ட்டில் மீட் பண்ணி தான் உங்கள் நம்பரை வாங்கினேன் அப்படின்னு.
ம்.
சரி, ஏர்போர்ட்டில் ஏன் ஃப்ளைட்டு லேட் ஆகணும், ஏன் இவங்க ரெண்டு பேர் பேசணும், ஏன் அவர் நம்பர் இவற்றை கொடுக்கணும், ஏன் அவர் என்னை பற்றி இவர்கிட்ட சொல்லணும், அப்போ நான் அங்கே எங்கே இருக்கேன், நான் என்ன கடவுளா?
ம்.
கிடையாது.
கிடையாது.
இப்போ அப்போ அவங்களுக்கு இந்த சந்தர்ப்பங்கள் எப்படி அமையுது பாருங்கள், இல்லைங்களா?
விதி தான் அது கூட.
உங்களுக்கு அந்த அமைப்பு எப்படி இருக்குது பாருங்கள் இல்லையா? எனக்கு வந்து ஒரு டைம் என்ன ஆச்சுன்னா, நம்ம பெட்ரோல் தட்டுப்பாடு வந்தது ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன்.
சரி.
ரொம்ப பெட்ரோலே எங்கேயுமே கிடையாது. நான் மறுநாள் கண்டிப்பாக வெளியூர் போய் ஆகணும். நான் வடபழனிக்கிட்ட ஒரு 4 லிட்டர் தான் பெட்ரோல் இருக்கும். கண்டிப்பாக மறுநாள் ஊருக்கு போய் ஆக வேண்டிய சுச்சுவேஷன், எங்கேயுமே பெட்ரோல் இல்லை. அப்போ வந்து என்னை அறியாமல் எனக்குள்ளே அந்த வாசியில் டக்குன்னு பிருத்திவிக்கு மாறுது. பிருத்திவியில் மாறிட்டு இப்படி போ, நேர போ, போயிட்டே இரு, போயிட்டே இரு, அந்த கடைசிக்கு போ அப்படிங்குது. நான் இருக்குது KK நகர், அசோக் நகர், அசோக் பில்லர்கிட்ட இருக்கேன். ஒவ்வொரு பங்க்லேயே கேட்குறோம், பெட்ரோல் ஏதாவது இருக்குமா, அட்ஜஸ்ட் பண்ண முடியுமா வெளியூர் போகிறதுக்குன்னு. ஒன்றும் பண்ண முடியாது, பண்ண முடியாது, அதுக்கெலாம் வாய்ப்பே இல்லைன்ட்டாங்க. அது என்னை போ போன்னு சொல்லுது. சரின்னு நான் போகிறேன். சரி நேராக போய் இந்த பக்கம் ரெட்டில் சைடு போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு, பரவாயில்ல. அப்போ என் கூட இருக்க பையன் சொல்கிறான், திருப்பி வர்றதுக்கு நமக்கான பெட்ரோல் இருக்காதுன்னு அப்படிங்கிறான்.
அதுக்கும் பெட்ரோல் இல்ல.
இல்லை என்னை போக சொல்லி சொல்லுது, போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்துட்டு மாதவரம் ரவுண்டான அப்படி கட் பண்ணி லெஃப்ட் வந்து, அப்போல்லாம் இவ்வளோ ஃபேமஸாக இல்லை அந்த ஏரியா. அங்கே ஒரு பெட்ரோல் பங்க் இன்னும் இருக்குது.
இருக்கு.
அந்த பெட்ரோல் பங்க்கிட்ட வந்து நிறுத்துகிறோம். ஒரு பையன் வந்து, என்ன சார் அப்படின்னா, பெட்ரோல் வேணும்னா உள்ளே வாங்க நான் ஃபில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி டேங்க் ஃபில் பண்ணிவிட்டு அவனே ஒரு கேனும் கொடுத்து ஃபில் பண்ணி கொடுத்தான். நான் கேட்டேன், தம்பி நீ 8ஆம் தேதி அப்போ பிறந்தது அப்படின்னு கேட்டேன். ஆமாம் சார், நான் 8ஆம் தேதி தான் பிறந்தது அப்படின்னு சொன்னான். எப்படி சார் அப்படி கேட்குறீங்கன்னா, இல்லை எனக்கு தோணுச்சு நான் கேட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அப்போ வந்து இப்போ சொல்லும்போது கூட எனக்கு அது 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 இதெல்லாம் வந்து எப்படி இது வந்து நான் பிளான் பண்ணி நான் ஒரு பெரிய மகான் நான் கண்டுபிடிச்சிட்டேன் அதெல்லாம் கிடையாது.
சிலிர்க்குது.
அது சொல்லிக் கொடுக்குது.
இன்ட்யூஷன்.
நமக்கு வந்து பிரபஞ்சம் வந்து எல்லாத்தையும் நமக்கு எதுக்கு அப்பப்போ சொல்யூஷன் நமக்கு கொடுத்துருது. நம்ம என்ன பண்ணுறோம், ஒன்று கடந்த காலத்தில் இருக்கோம், இல்லை எதிர்காலத்தில் இருக்கோம். நிகழ்காலத்தில் நம்ம இருக்கிறதே கிடையாது. இதுதான் ஓஷோ திரும்ப திரும்ப சொன்னார், விழிப்புணர்ச்சியோடு நிகழ்காலத்தில் இருங்க, நிகழ்காலத்தில் இருங்க, ஒரு குழந்தை மாதிரி இருங்கன்னாரு. 2 வயசு குழந்தைக்கு எப்படி கடந்த காலத்தை பற்றி கவலையோ, இல்லை கடந்த காலத்தை பற்றி ஒரு பெரிய ஒரு மன வருத்தமோ, இல்லை எதிர்காலத்தை பற்றி ஒரு பயமோ இல்லாமல் ஒரு குழந்தை எப்படி இருக்கோ அப்படி நீங்கள் இருங்கன்னாரு. ஆனால் நம்ம இன்றைக்கி இருக்க முடியுமா? நீங்கள் கூட கேட்கலாம், நீங்கள் இருக்கீங்களா சார்னு கேட்கலாம். எங்கே இருக்க விட்றாங்க சுற்றி இருக்கவங்க? நான் இருக்க விடணும்னா இங்கே காட்டில் தான் நான் போய் இருக்கணும் ஆக்சுவலாக, காட்டில் தான் போய் இருக்கணும் ஆக்சுவலாக.
நம்ம ஹியூமன் சொல்ற மாதிரி மனுஷங்க தானே
அது மாதிரி பிரபஞ்சம் நிறைய உதவிகளை நமக்கு செய்ய காத்துக்கிட்டு இருக்கு.
செய்யுது.
நம்ம எதிர்மறையாக இயங்கிக்கிட்டு இருக்கோம்.
இயங்கிட்டு.
ஒரு ஸ்லோப்பில் இறங்குறோம், அந்த ஸ்லோப்பில் இறங்கும் போது அதை வாட்டத்தில் இறங்கிட்டா பத்திரமா இறங்கி போயிடுவோம். எதிர்பதமாக இறங்கினோம்னா எப்படி இதுவாமோ அது மாதிரி தான். அது மாதிரி இந்த கலை வந்து vasi yogam வந்து ஒரு அற்புதமான கலை. பல நேரங்களில் நம்ம வந்து சில சின்ன விஷயம் சொல்லுவோம், நான் பெருசாக உங்ககிட்ட எதிர்பார்த்து வந்தேன், நீங்கள் சின்னதாக இப்படி ஒரு சிம்பிளாக ஒரு விஷயத்த சொல்கிறீங்களேம்பாங்க. இப்படி போய் சொல்கிறீங்களே என்ன சார் இப்படி சொல்கிறீங்கம்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அது தலைகீழ அவங்க வாழ்க்கையை புரட்டி போடாமல் மாற்றும். அதான் அவங்க விதி. சிலர் கேட்பாங்க, சிலர் கேட்க மாட்டாங்க. ஸோ நாங்கள் அதில் வந்து ஒரு எப்படி ஒரு பாத்திரத்தில் இருக்கக்கூடிய ரசத்தை எடுத்து ஊற்றுற கரண்டி மாதிரி தான் நாங்கள் இல்லை தவிர ரசமும் நாங்கள் கிடையாது, சாப்பிட்றவருடைய பொதுவும் நாங்கள் கிடையாது. ஒரு கரண்டி மாதிரி தான் பயன் தரோம். அவங்க தலையெழுத்து இருக்கா அதை பயன்படுத்திக்கிறாங்க, அவ்வளோதான் பயன்படுத்திக்கிறாங்க.
இந்த கரண்டி எடுத்துப்பாங்க, அவ்வளோதான்.
அப்படி தான் சொல்லணும். எல்லா விதத்துலையும் பயன்படக்கூடிய அற்புதமான கலை. அதுக்கு அவங்களுடைய கர்மாவும் இடம் கொடுக்க வேண்டாம், தான் உண்மை.
நிச்சயமா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இதை பற்றி இன்னும் நம்ம நிறைய பேசலாம். ஒருவேளை நேர்களுக்கு இது சார்ந்த வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் அடுத்தடுத்து நம்ம பேசலாம் சார். மிக்க நன்றி.
மிக்க நன்றிம்மா.